Friends, welcome to Pondy Samayal with Sasi. இன்றைக்கி வந்து மீன் வாங்கியிருக்கோம். என்ன மீனுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்க நாக்கு மீன் வாங்கியிருக்கோம். இந்த இவ்வளோ நாக்கு மீனுமே வந்து எனக்கு வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இந்த மீன் 100 ரூபாய்க்கு வாங்கலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது கூடவே ரெண்டு கவலை மீனும் போட்டிருந்தாங்க. ஸோ இவ்வளோ மீனும் வந்து 100 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். அது கூடவே வந்து எறா வாங்கியிருக்கோம். இந்த எறா பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இவ்வளோ எறாவும் 100 ரூபாய்க்கு வாங்கலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் பொடியும் பெருசும் கலந்து தான் இருக்குது. கடல் எறா இது வந்து. இதில் ஒரு நல்லா இவ்வளோ பெரிய எறா ஒன்று இருக்குது பாருங்கள். ஒரு நாலஞ்சு எறா, பெரிய எறா கூட பொடி எறா, மீடியம் சைஸ் எறா எல்லாமே கலந்துருக்கு. இது எல்லாமே சேர்த்து 100 ரூபா. ஸோ மீன் 100 ரூபா, இந்த எறா 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இது ரெண்டுமே 100 ரூபாய்க்கு வாங்கலாமா? உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.